வள்ளலார் மெய்யியல் உணர்தல் வகுப்பு 29 இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நம்மோடு முனைவர் சுப்பிரமணிய சிவா அவர்கள் வழக்கம் போல் இன்று இணைந்திருக்கிறார்கள். இன்று நாம் பார்க்க இருக்கும் வரிகள் சச்சிதானந்த தனிப்பர வெளியெனும் அச்சிய லம்பல தருட்பெரும் ஜோதி. இது வரிகள் 49 மற்றும் 50. இணைந்திருக்கும் அனைவரும் சார்பாக ஐயா வரவேற்று உரையை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்பிற்கினியவர்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கம். வள்ளலார் பணியகம் ஒருங்கிணைக்கக்கூடிய வள்ளலார் மெய்யியல் உணர்தல் வகுப்பு 29 உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைக்கும் ஒரு சிறப்பான அகவலை சிந்திக்க இருக்கிறோம். அகவல் வரி 49 மற்றும் 50வது வரிகளை தான் இன்றைக்கு சிந்திக்க இருக்கிறோம். அந்த வரிகள்: சச்சிதானந்த தனிப்பர வெளியெனும் அச்சியல் அம்பலத்து அருட்பெரும் ஜோதி. சச்சிதானந்த தனிப்பர வெளியெனும் அச்சியல் அம்பலத்து அருட்பெரும் ஜோதி. அகவல் வரி 49 மற்றும் 50. இந்த வரியும் ஒரு சிறப்பான வரி. அகவலில் நம்ம ஒரு சிறப்பு வார்த்தையாக பார்த்திருப்பது இந்த சச்சிதானந்தம் என்பற அந்த வரிதான். பெருமானாருடைய சொற்களிலிருந்து நாம் பெரும்பாலான செய்திகளை கையாளுறோம். ஏன்னா பெருமானார் சொன்ன செய்தி முதலில் நாம் வைப்பது, அதை புரிய வைப்பதற்காக சைவ சித்தாந்தத்தில் பயன்படக்கூடிய சில சொற்களை பயன்படுத்தும். நம்ம தொடர்ந்து மெய்யியல் வகுப்புல நாம் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, பெரும்பாலும் சைவ சித்தாந்தத்தில் வரக்கூடிய பல செய்திகள் சொற்கள் வந்து பெருமானாரும் பயன்படுத்துறாங்க. ஏன்னா தெரிந்ததில் இருந்து தான் தெரியாததுக்கு போக முடியும். அப்படி என்றால் சைவ சித்தாந்தம் என்பது முடிந்த முடிவாக நம் கண் முன்னாடி இருக்கிற முடிவுகள். அந்த முடிவுகளை கொண்டுதான் அடுத்த கட்டத்திற்கு ஒரு பாய்ச்சலாக, அறிவு பாய்ச்சலாக, மெய்யியல் பாய்ச்சலாக பெருமானார் அடுத்த நிலைக்கு போறாங்க. சமயம் கடந்த ஒரு பெருநிலையை சுத்த சன்மார்க்கம் என்று முன்மொழிகிறாங்க. அப்படி இந்த சச்சிதானந்தம் என்ற சொல் வந்து சித்தாந்தத்திலும் பல பயன்படுத்தப்படுது. அதாவது சிவசமயத்தில் பெரும்பாலான படுது. பெருமானாரும் இந்த இடத்துல பயன்படுத்துறார். அப்ப இந்த சச்சிதானந்தத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு உண்மை என்ன என்பது நம்ம பார்க்கலாம். இப்ப பல பேர் நம்ம ஊர்கள்லயோ அல்லது நம்ம தெருக்கள்லையோ கூட சச்சிதானந்தம் அப்படின்னு ஒரு பேரை சுமந்துட்டு இருக்கிறவரை பல பேரை பார்க்கலாம். பல நண்பர்கள் அப்படி இருப்பாங்க சச்சிதானந்தம். ஆனா அந்த பேருடைய ஆழத்தை யாருமே பார்க்கறது இல்லை. அப்ப அந்த சச்சிதானந்த அப்படின்னா என்னன்னு நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த சச்சிதானந்தம் என்பதற்கு பெருமானார் விளக்கம் கொடுக்கிறார். எங்க கொடுக்குறாங்க அப்படின்னா, உரைநடை பகுதியில் சிவம் என்பதற்கு பொருள் அப்படின்ற தலைப்புல எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்க அப்படின்னா, அந்த வரியோட நான் அப்படியே படிக்கிறேன். அதாவது உபதேச குறிப்புகள்ல இந்த குறிப்புகள் இருக்கு, வாய்ப்பு இருக்கிறவங்கள அதை பாருங்க. சிவம் என்பதற்கு பொருள், சிவம் என்பதற்கு பொருள் சச்சிதானந்தம். சச்சிதானந்த என்பது சத்து சித்து ஆனந்தம். இதில் சிகரம் சத்து, பகரம் சித்து, மகரம் ஆனந்தம். அதாவது சிகரம் என்பது எல்லாம் உள்ளதாய் விளங்குவது, அதாவது வகரம் எல்லாம் விளங்குவதாய் உள்ளது. மகரம் இரண்டினாலும் நிரம்பிய இன்பம் என்று வரையறுத்தார். அப்ப சி வ இம் இந்த சொற்களுக்கு வந்து பதிலாக சிவம் என்பதை சொல்வதற்கு சிவம் என்றால் சச்சிதானந்தம் என்று பொருளை பெருமானார் புரிகிறார். என்ற சொல்லுக்கான விளக்கத்துக்குள்ள நம்ம போகலாம். சச்சிதானந்தம் பெருமானார் எப்படி சொல்றாங்க அப்படின்றதுக்குள்ள உள்ள போய் கொஞ்சம் விளக்கத்தை பார்க்கலாம். அந்த பெருமானார் என்ன சொல்றாங்கன்னா, சிவம் என்றால் அதாவது மூன்று பொருள்களை உள்ளடக்கியது சச்சிதானந்தம் என்ற சொல். என்னென்ன? சத்து, சித்து, ஆனந்தம். இந்த மூன்று இயல்புகளையும் உள்ளடக்கியதுதான் சிவம். சிவத்திற்கு பெயர் தான் சச்சிதானந்தம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நமக்கு புரியல சச்சிதானந்தம் அது என்னது, அந்த மூணு என்னன்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும்ல. அப்ப நம்ம இந்த சச்சிதானந்தம் என்பதற்குள்ள மூன்று பொருள் இருக்கு. என்னென்ன பொருள்? சத்து, சித்து, இன்பம். இந்த மூன்று பொருள் இருக்கு. இப்ப இந்த மூன்று பொருளைக்கும் இயல்பு சொல்லிட்டாங்க. என்ன? அதாவது முதல்ல இருக்கிறது சத்து என்பதற்கான பொருள் என்னன்னா எல்லாம் உள்ளதாய் விளங்குவது, எல்லாமே அதுக்குள்ள இருக்குது, எல்லாத்தையும் அடக்கி வச்சிருக்கு அப்படின்னு ஒரு பொருள். அடுத்தது சித்து. சித்துன்னு அடுத்து சொல்றாங்க பாருங்க. அந்த சித்துன்ற சொல் என்ன? வ என்பதை குறிக்கும், அதான் வகரம் சொல்றாங்க, அதை குறிக்கும். அப்ப இந்த சித்துன்ற சொல் எதை குறிக்குதுன்னா எல்லாம் விளங்குவதாய் உள்ளது, எல்லாமாகவும் அது இருக்குது அப்படின்றதுக்கான குறிப்பு. இப்போ ஒண்ணு பாருங்க, சத்து என்பது எல்லாம் உள்ளதாய் விளங்குவது, எல்லாத்தையும் உள்ளடக்கி இருக்கிறது ஒண்ணு. ரெண்டாவது இந்த சித்து அப்படின்றது எல்லாம் விளங்குவதாய் உள்ளது, எல்லாவற்றையும் எல்லாத்தையும் அது விளக்கி வைக்க விளங்கும், விளங்குவதாகவும் இருக்குது, எல்லாத்திலையும் விளங்குது அப்படின்றத பொருள். மூன்றாவது இன்பம், அதாவது ஆனந்தம். அதுக்கு என்ன சொல்றோம்? இந்த இரண்டினாலும் நிரம்பியது இன்பத்தை குறிப்பது. அதாவது அப்படி என்ன சொல்றாங்க? இப்ப நமக்கு புரிகிற மொழியில நம்ம பேசினா இன்னும் கொஞ்சம் எளிமையா இருக்கும். அப்ப இந்த மூன்று பொருள் இருப்பது நம்ம புரிஞ்சிருக்கு. அதாவது சத்து, சித்து, இன்பம், அதாவது ஆனந்தம், இந்த மூன்று இருக்கு. இப்ப இந்த சத்துன்றது என்ன அப்படின்னு பெருமானார் எல்லாம் உள்ளதா இருக்கு. அதுக்கு என்ன நமக்கு நம்ம எப்படி அதை புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, சத்து என்றால் உண்மை என்று பொருள்.
சத் என்றால் உண்மை, சத் விசாரம், சத் மார்க்கம், சன்மார்க்கம், சத் உண்மை மார்க்கம். சத் என்பது சத்மார்க்கம், அதாவது உண்மை மார்க்கம் என்பதுக்கு சன்மார்க்கத்திலேயே மூல சொல் அங்கிலேருந்து தான் வந்து சத் மார்க்கம் சன்மார்க்கம் அப்படின்னு சொல்றதுதான். அப்ப சத் என்றால் உண்மை என்று பொருள். ரெண்டாவது சித், சித் என்றால் அறிவு, சித் என்றால் அறிவு. அப்ப சத் என்றால் உண்மை, சித் என்றால் அறிவு, ஆனந்தம் என்றால் இன்பம். இப்ப புரிஞ்சிருச்சு. அப்ப நமக்கு இப்ப நீங்க எல்லாத்தையுமே கோர்த்து பார்த்தீங்க அப்படின்னா உண்மை, அறிவு, இன்பம் இந்த மூன்றுத்தையும் நிரப்பப்பட்ட ஒரு வடிவமாக இருப்பதுக்கு பேரு சச்சிதானந்தம் என்று பெயர். அது எதுவா இருக்குதுன்னா சிவமா இருக்கு. இதுதான் பெருமானார் சொல்றார். இப்ப இந்த சிவம் எங்க இருக்குது? தனிப்பற வெளியாக இருக்கிறது. இது சொல்லிட்டு அந்த வெளியில அது இருக்குது சொல்லிட்டு அச்சியல் அம்பலத்து அருட்பெருஞ்சோதி, இதற்கு எல்லாவற்றுக்கும் அச்சியாக விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி என்பதுதான் பெருமானார் இதுல சொல்லக்கூடிய செய்தி. இன்னொன்று, நான் ஏற்கனவே சொன்னது போல இது எல்லாமே வந்து சித்தாந்தத்திலையும் பேசப்படும். இப்ப இதுலயே சமஸ்கிருதத்திலையுமே அதுக்கான இந்த சித்து சத்து என்பதெல்லாம் வடமொழியிலையும் பேசப்படுகிற செய்தி தான். பெருமானாரும் அதை வந்து குறிப்பிட்டு எழுதியிருக்கிறாங்க. இப்ப நம்மளுடைய உபதேச குறிப்புகள் நம்ம நேரடியா பெருமானார் சொன்னதை நம்ம நேரடியா சொல்றோம். ஆனால் இந்த பகுதி பல பகுதிகளில் இந்த சிவம் பற்றிய இயற்கை உண்மை பற்றியும் செம்பொருள் அதாவது மெய்ப்பொருள் பற்றிய விளக்கங்கள் எல்லாவற்றிலும் இந்த சித்து சத்து ஆனந்தம் இந்த முப்பொருள் இந்த மூன்று இயல்புகளும் உண்டு என்பதை பெருமானாரான இறையியல் கோட்பாடுகள் முன்மொழியுது. அது ஒன்று. ரெண்டாவது, இது சித்தாந்தத்தில் எங்க பேசப்படுது அப்படின்னு நான் பார்க்கணும். சன்மார்க்கத்துக்கு நான் அடுத்தது வரேன். ஏன்னா இந்த சொற்கள் வந்து அதுல பெரும்பாலும் சமயங்களில் பெரும்பாலான செய்திகள் இருக்கு. இப்ப நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சைவ சமயத்தில் முப்பொருள் விளக்கம் தான் சைவ சித்தாந்தம். பதி, பசு, பாசம். ஏற்கனவே நிறைய பேசியிருக்கேன். பதி என்பதுதான் இந்த பசு உயிர், அதாவது இறை, உயிர், உலகம், தலை, இந்த மூன்றும் தான் முப்பொருள் விளக்கம். இதுல தலைமையானது எல்லாவற்றிலும் மாறுபட்டது, சுயமாக இருப்பது, காலத்தை கடப்பது, இது எல்லாத்தையும் காலம் இல்லாதது, எந்த அளவுகளையும் கொண்டு அந்த மெய்ப்பொருளை அளக்க முடியாது. அதனுடைய மெய்ப்பொருள் தான் அதுதான் பதி அப்படின்னு சொல்றாங்க. பதி என்றால் இறைவன். இறைவனுக்கான இயல்பு எது என்று சொல்கிறார் சித்தாந்தத்தை. அதுக்கு பேரு பதியின் ரெண்டு நிலைகளை சொல்லுவாங்க. பதினா இது அப்படின்னு சொல்றப்ப அந்த இடத்துலதான் இந்த செய்திகள் பேசப்படுது சித்தாந்தத்துல. அதாவது சத்து ஆனந்தம் என்ற சொற்கள் அந்த முன்னுரையில பேசப்படும். இறைவனுடைய இயல்பு எது என்று சொல்லும்பொழுது அது ரெண்டு இயல்புல இருக்கு சித்தாந்தத்தின்படி. பதியினுடைய இயல்பு இரு நிலைகளை செயல்படுது. ஒன்று சொரூப நிலை என்று பெயர். சொரூப நிலை என்றால் இறைவனுடைய சிறப்பு இயல்பு என்று பெயர். சொரூப இலக்கணம்னு பேர். அது சித்தாந்தத்துல சொரூப இலக்கணம் சொல்லுவோம். இறைவன் எப்படி இருக்கிறான், அவனுடைய சொரூபம் என்ன, உண்மையான சொல்லுவோம்ல, உன் சுயரூபத்தை காமிக்கிறேன்னு சண்டை வாங்குறப்ப சொல்லுவாங்கல்ல, என்னுடைய சுயரூபத்தை பார்க்காத அப்படின்னா என்ன, அவனோட இன்னொரு முகம் இருக்குது, இப்ப இருக்கிறது அவன் இல்ல, இன்னொன்னு இருக்குது, அவனுக்குள்ள ஒண்ணு இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்ப இந்த சொரூபம் அப்படின்றது சிறப்பு இயல்பு, இறைக்குரிய சிறப்பு இயல்பு என்பதை சித்தாந்தத்துல குறிக்கிறாங்க. இன்னொரு இயல்பு என்பது தடத்த இயல்பு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த சொரூப இலக்கணம் என்பது என்ன, இறை என்பது எந்த பொருளுடைய சாயமும் இல்லாமல் தனித்து இயங்கக்கூடியது, தனித்திருப்பது, சிறப்பு தன்மை உடையது, எல்லாம் வல்லது, எல்லாம் உடையது, பேரின்பம் உடையது என்பதற்கான அந்த சிறப்பு இயல்பு. ஆனா தடத்த இலக்கணம் என்பது சொல்றோம். என்னென்ன, அந்த இறைவன் தன்னுடைய நிலையிலிருந்து இறங்கி இந்த உலகத்தின் பால் நின்று இந்த உயிர்களுக்கு வாழ்கிற அந்த உயிர்கள் மீது அன்பு வைத்து இந்த உலகத்தை படைக்கிற அந்த படைப்புக்கு பேரு, படைப்பு இயல்புக்கு பேரு தடத்த நிலை என்று சொல்லுவாங்க. இன்னொன்னு சொல்ல போனா சொரூப நிலையில் சிவம் இருக்கும், தடத்த நிலையில் சக்தி என்று சொல்றாங்க. இந்த ரெண்டு நிலையில் தான் இறை என்பது செயல்படுது. தடத்த நிலை தான் இன்னைக்கு சிவன் சக்தின்னு சொல்றோம்ல, உண்மை ஒரு பாகன் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, ஆண் பெண் அப்படின்னு சொல்றாங்க. உண்மை ஒரு பாகன் அப்படின்னா என்ன, உண்மை அவனு ரெண்டுமே இணைந்து செயல்படக்கூடியது அப்படின்றதுதான் பொருள். இப்ப சிவம் இந்த தடத்த நிலையில நாம பார்க்கிற இந்த உலகம், இந்த உலகத்திற்கு இதனுடைய நிலையை நீங்க மெய்யியல் படி பார்த்தீங்கன்னா தடத்த நிலையில் இறைவன் இருக்கிறான் என்றுதான் சொல்றாங்க. இறைவனுடைய சொரூபத்தை பார்க்க முடியுமா அப்படின்றது பெரிய இது. இப்ப நீ சொல்றப்ப இந்த சொரூப நிலையில் என்னென்ன இலக்கணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்றப்ப நிறைய சொல்றாங்க. அதாவது எந்த பொருளின் சாயம் இல்லாமலும் தனித்து இயங்கக்கூடியது, காலம் இல்லாதது, காலம் இடம் போன்ற அளவைகளால் அளக்க முடியாத ஒரு அளவாக அந்த இறைவனுடைய இயல்பை குறிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, உருவமற்றது, குணங்களே இல்லாதது, மலமற்றது, என்றும் அழியாதிருக்கிறது, உயிர்களுக்கு அறிவாக நிற்பது, அறிவுக்கு வழிகாட்டியாக இருப்பது போன்ற அந்த இயல்புகள் எல்லாம் இறைக்குரியது என்பதை என்ன சொல்றாங்க. எண்குணத்தான் கூட சொல்லுவாங்க சித்தாந்தத்திலையும் மற்ற செய்திகளிலுமே இறை கோட்பாடுகளிலுமே எண் குணத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க இறைவனுக்கு. அப்படி அந்த பகுதியில தான் இந்த சித்து சத்து என்ற செய்தி, இந்த சத்து சித்து ஆனந்தம் என்ற மெய்ப்பொருமை வார்த்தைகள் பயன்படுத்தப்படுது என்பது ஒரு செய்தி. இது சுத்த சன்மார்க்கத்தை நான் ஏற்கனவே சொன்ன சுத்த சன்மார்க்கத்தில் கையாளப்படுகிற விதம் என்பது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இப்ப இங்க சொல்லக்கூடியது சத் என்பது உண்மை, சித்து என்றால் அறிவு, ஆனந்தம் என்றால் இன்பம். இந்த மூன்று வடிவமாக இருக்கிற இறைவன் தனிப்பற வெளியில் எல்லாவற்றுக்கும் அச்சியாக இருந்து அம்பலத்திலே ஆடுகிற அருட்பெரும் ஜோதி என்று குறிக்கிற போது இதுதான் அது சொல்லக்கூடிய செய்தி. ஆனா பெருமானார் இந்த இடத்தை, இந்த சாரத்தை சுத்த சன்மார்க்க விளக்கத்திலையும் அதை இறையியல் கோட்பாடுகளை விளக்கும் பொழுதும், இறை பற்றி பதியினுடைய இயல்புகளை பற்றி பேசும்போதும், கடவுளுடைய இயல்பை பற்றி அருட்பெரும் ஜோதியை பற்றி பேசுகிற போது ஒரு இடத்துல மூன்று முதன்மையான வார்த்தைகளை பயன்படுத்துறார். கிட்டத்தட்ட இந்த சொற்கள், இது சமய சொற்கள் கூட சொல்லலாம், வெவ்வேறு சமயங்களிலும் சமயம் சொல்லப்பட்ட செய்தி தான் இது. பெருமானார் சொல்றப்ப அது வேற மாதிரி சொல்றார், இந்த செய்தியை வேற மாதிரி சொல்றாரு. என்ன சொல்றாரு? இயற்கை உண்மை, இயற்கை விளக்கம், இயற்கை இன்பம். அப்படியே இயற்கை இயற்கை நேச்சர்ன்னு சொல்றாரு. அது இயல்பாக இருப்பது. இயற்கை உண்மை, இயற்கை விளக்கம், இயற்கை இன்பம், இந்த மூன்றாக சொல்றார். இது அதனுடைய இன்னொரு நிலையை குறிப்பதாகவும், எப்படி அருட்பெரும் ஜோதி என்கிற பதி எப்படி வந்து விளங்குது, இறை எப்படி விளங்குது என்று சொல்லும்போது இந்த இயற்கை உண்மையாகவும் இயற்கை விளக்கமாகவும் இயற்கை இன்பமாகவும் விளைகிற அருட்பெரும் ஜோதி என்று சொல்றார். அப்ப இதுல இருந்து நமக்கு புரியுது, இந்த மூன்று இயல்புகளும் இயல்புக்கு உண்டு, இறைக்கு உண்டு என்பதுதான் இந்த செய்தியில சொல்லப்படுகிற செய்தி. சரி, இப்ப சச்சிதானந்தம் என்பது நமக்கு புரிஞ்சிருக்கு. என்னன்னா உண்மையாய் அறிவாய் இன்பமயமாய் விளங்கக்கூடிய ஒரு நிலைக்கு பேரு சச்சிதானந்தம் என்று பெயர். அதற்கு சிவம் என்ற பெயரும் உண்டு. ஆனால் இந்த இடத்துல பெருமானார் சச்சிதானந்தம் என்ற சொல்ல பயன்படுத்துறாரு, பொது சொல்லாதான் பயன்படுத்துறார். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த தனிப்பற வெளியனும் தெரிஞ்சது. அச்சியல் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார். அடுத்தது அச்சியல். அந்த அச்சியல் வந்து உங்களுக்கு தெரியும். அச்சின்னா நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச செய்தி தான். இப்ப நமக்கு நம்ம ஊர்ல கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ஒரு என்னது ஒரு 90க்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு தெரியும், மாட்டு வண்டி, கட்ட மாட்டு வண்டி இருக்கும். அந்த கட்ட மாட்டு வண்டியில அச்சு ஒண்ணு சக்கரம் போட்டு பெரிய சக்கரம் இருக்கும், மரத்தாலான சக்கரம். அதுல நச்சுன்னு ஒண்ணு குத்துவாங்க அப்படி வைக்கும். அதனாலதான் ஓடும், இல்லைன்னா சக்கரை கைட்டிட்டு ஓடும். இன்னைக்கு நீங்க பார்க்கணும் அப்படின்னா தேர் திருவிழால நீங்க பார்க்கலாம். தேர் இப்பெல்லாம் மோட்டார் வச்சுட்டாங்க, இருந்தாலுமே அதுக்கு இருக்கிறது அச்சு தான். அது அந்த அச்சை வச்சுதான் அது சுழலுது. அந்த அச்சு தான் இருக்கு. அச்சு இன்னும் தத்துவத்தை சொல்லும் போது அச்சு செயல்படாது, ஆனா எல்லா செயலுக்கும் அதுதான் காரணமாகும். நீங்க இதை அப்படியே சிந்திச்சு பாருங்களேன், அந்த அச்சு ஓடிட்டு ஓடியாராது, அது நிற்கும் தான், ஆனா சக்கரை சுழண்டுகிட்டே இருக்கும். இதை வந்து சித்தாந்தத்துல ஒரு அழகா விளக்குவாங்க, இறை கோட்பாட்டில் விளக்கும் போது அழகா விளக்குவாங்க. இந்த அச்சு என்பதுக்கு பொருளாக நம்ம என்ன சொல்லுவோம்னா ஆதாரம் அப்படின்னு தமிழ் பற்றுறாங்க. ஆதாரம், அதுக்கு ஆதாரமாக இருப்பது அச்சு என்பது சொல்றாங்க. இப்ப இதுல இன்னொரு செய்தியை நாம சொல்ல இந்த இடத்துல திருக்குறள்ல உழவுல சொல்லுவார். உழவுல திருவள்ளுவர் உழவு அதிகாரத்துல 1032வது குறள்ல சொல்றாங்க பாருங்க. உழுவார் உலகத்தாருக்கு ஆணி அஃது ஆற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து அப்படின்னு ஒரு குறள். இது ரொம்ப முக்கியமான குறள். உழுவார் உலகத்தாருக்கு ஆணி. உழவு செய்கிறானே அவன்தான் உலகத்தாருக்கெல்லாம் ஆணியாக இருப்பவன். உழவு தொழிலை செய்யாத மற்ற தொழிலை செய்யக்கூடியவர்களுக்கு அவர்கள் எல்லாம் ஒரு தேராக வடிவமைச்சீங்கன்னா அதற்கு அச்சாக இருப்பவன் உழவன் தான். எனவே உழுவார் உலகத்தாருக்கு ஆணி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துற அந்த அதுல ஆணின்ற சொற்கள், ஆணி என்றாலும் அச்சின்ற பொருள்ல தான் அங்க பயன்படுத்துற திருக்குறள்ல நமக்கு எளிமையாவே புரியும். ஆனா இந்த இடத்துல வள்ளலார் இந்த இடத்துல அதாவது எல்லாவற்றுக்கும் அச்சாக அம்பலத்தில் ஆடுகிறவுடைய அருட்பெரும் ஜோதி தான் எல்லாத்துக்கும் அச்சாக செயல்படுகிறார் என்ற குறிப்பதற்காக இந்த இடத்தில் அச்சியல் அம்பலத்து அருட்பெரும் ஜோதி என்று சொல்றார். அப்ப இந்த சுகங்கள் விளைகிற உண்மை அறிவு, உண்மை, இயற்கை அறிவு, இயற்கை விளக்கம், இயற்கை இன்பம் மூன்றும் சேர்ந்த ஒரு தனிப்பற வெளியாக இருக்கக்கூடிய அந்த வெளியில் எல்லாவற்றுக்கும் அச்சியாக இருக்கிற அம்பலம் இருக்கிறது. அந்த அம்பலத்தில் ஆடி அறிந்துருகிற இறைவா அருட்பெரும் ஜோதியரே என்று சொல்லுவதுதான் இந்த இந்த திரு அகவலிலிருந்து பெருமானார் சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது இல்லையா? இதுல ஏதாவது செய்திகள் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, நம்ம பேசலாம்.
சிறப்புங்கய்யா, நல்லா இருக்கு. இதுல வந்து இப்போ என்னன்னா, நம்ம தொடர்ந்து வகுப்பு வந்துகிட்டே இருக்கும் பொழுது எளிமையா நம்மளே படிச்சிட முடியுது அந்த வரிகளை. அது போக ஒரு விதமான பேட்டர்ன் நம்ம பார்க்க முடியுது. இந்த தனி, உயர், அந்த பரவெளி, வெளி, இதுதான் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம தொடர்ந்து அந்த பயிற்சியில் வர்றதுனால அந்தந்த சொற்களுக்கு வந்து பொருள் புரிஞ்சிட முடியுது. இப்போ கூடுதலாக இப்போ அச்சு அப்படிங்கிறது அம்பலம் இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அச்சு இங்கே தான் பார்க்குறோம். அச்சுங்கிறதான சொல்லு, அந்த சொல்லு தான். தொடர்ந்து இதை நம்ம பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த வகுப்புகள் வழியாக நம்ம தொடர்ந்து போயிட்டே இருக்கும் பொழுது திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நாம் அடுத்தடுத்து நம்ம புரிஞ்சு பொருள் நம்ம கொண்டு வந்துட முடியுங்கிற ஒரு சின்ன நம்பிக்கை வருது. ஆனால் இன்னும் நிறையா கற்றுக்க வேண்டியது இருக்குது. ஆனால் இருந்தாலும் முன்ன வந்து இந்த வரிகள் பார்க்கறதுக்கு கடுமையாக இருந்தது, இப்போ எளிமையாக தெரியுது வரிகள் பார்க்கும் பொழுது. அந்த தமிழ் வள்ளலாரோட தமிழ் எப்படி இருக்குங்கிறது இப்போ படிக்க முடியுது. நல்லா இருக்குங்க ஐயா. அப்புறம் அந்த உழவு பற்றின அந்த குறள் சொன்னீங்க இல்லைங்களா, அந்த குறளோட முழு விளக்கம் சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க ஐயா.
அதாவது இந்த உழவு தொழில் உழுவார் உலகத்தாருக்கு ஆணி, அதாவது உலகத்தார் உள்ள எல்லாருக்குமே உழவர் தான் ஆணி.
உழவர்கள் தான் ஆணியாக இருக்கிறார்கள் அப்படின்னா, அஃது ஆற்றாது, அஃது அது இல்லாது, அந்த தொழில் செய்யாது, எழுவாரை எல்லாம் பொறுத்து, அதுக்கு எல்லாவற்றையும் தாங்கி, ஏன்னா அவன் எல்லாவற்றையும் தாங்கி நிற்கிற அச்சாக அவன் நிற்கிறான். உழவு இல்லை என்றால் உணவில்லை, உணவில்லை என்றால் வேற நம்ம மனித வாழ்க்கையும் விலங்குகளும் உயிர்களும் எதுவுமே இல்லை. அப்ப அந்த மீனிங்ல பாக்குறோம் அப்படின்னா இது இந்த உழுவார் தான், உழவர் தான் உலகத்தாருக்கு ஆணியாக இருக்கிறது. உழவு தொழில் தான் தலையாக இருக்கிற தொழிலாகவும் உழவுதுல வந்து நம்ம வள்ளுவர் பேசுறாரு. அதாவது என்னன்னா, உழவை தவிர்த்து செய்யக்கூடிய எல்லா தொழில் செய்பவர்களுக்கும் இருக்கிற, அதை தவிர்த்து செய்யப்படுகிற எந்த செயலுக்கும் உழவர் தான் ஆணியாக இருக்கிறார் என்பது அதனுடைய.
இல்லைங்க ஐயா. இப்போ இதுல கூட சொன்னீங்க, இந்த அச்சு வந்து வெளியே தெரியாது, ஆனா அது இல்லாம மற்றதெல்லாம் நின்று போயிடும், அதனாலதான் மற்றதெல்லாம் இயங்கும். அந்த மாதிரி தான் இப்போ உழவு வந்து பெரிதா வந்து பெருமையாகவோ இல்லை ரொம்ப பகட்டாகவோ வெளியே தெரியாது. ஆனா அந்த உழவு ஒரு நாட்டுல உழவு இல்லை அப்படின்னா மற்ற அனைத்துமே வீழ்ந்துரும். இங்க வந்து இந்த இந்த இன்பம், உண்மை, அறிவு, இன்பம், இது எல்லாத்துக்கும் அச்சாக இயங்கிட்டு இருக்கிறது, அதுவும் தனிப்பற வெளியில் இயங்கிட்டு இருக்கிறது இது சிவம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நல்லதுங்க ஐயா, புரியுது. இணைஞ்சிருக்கவங்களுக்கு ஏதாச்சும் கேள்வி இருந்ததுன்னா கேளுங்க.
இந்த ஒரு உழவு தொழில் பத்தி சொல்றப்ப எனக்கு பலவிதமான, அதாவது வாழ்வியலுக்கு தேவையான எல்லா கூறுகளையும் தொகுத்து உள்ளது அப்படிங்கிறது எல்லாருக்குமே நம்ம உணர்ந்திருப்போம். அதுல உழவு தொழில் பத்தி அவரு சொல்லியிருக்கக்கூடிய பலவிதமான கருத்துக்கள், அதுவும் குறிப்பா வந்து உழவன் இல்லைன்னா நம்ம யாருமே இந்த உலகத்துல வாழ முடியாது. அதாவது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு தொழிலை எடுத்து பார்த்தாலும் தற்சார்பு அப்படிங்கிறது வந்து உழவுல மட்டும்தான் இருக்க முடியும். மனிதனுடைய அடிப்படை தேவை வந்து உணவு, உணவுக்கு அப்புறம் தான் உடை. அது அப்படின்னு பாக்குறப்ப அந்த ஒரு மனித இனம் வந்து தற்சார்பா நம்ம யாரையும் நம்பல, நம்ம வாட்டில இருக்கோம் அப்படிங்கிறது வந்து அந்த உழவு தொழில் பண்றவங்க. அது வந்து நிலத்துல பண்ணணுமோ இல்ல காடுல ஆதி மனிதன் வாழ்ந்த காலத்திலையும் சரி, அவங்களுக்கு உணவு கிடைச்சிச்சுன்னா அவங்க வாழ்க்கையை அன்னைக்கு ஓடிற போகுது, அவங்களால வாழ்க்கையே வாழ முடியும் இந்த உலகத்துல. அந்த இதை வந்து இந்த இடத்துல வந்து அதை அச்சு அப்படின்னு அதை சொல்றது வந்து மிக பொருத்தமானது. ஏன்னா அச்சு இல்லைன்னா வண்டி ஓடாது. அதை வந்து ஐயா வந்து ரொம்ப அருமையா கோர்த்திருக்காங்க இந்த பாடல்ல. மிக்க மகிழ்ச்சி. அத பலவிதமா சிந்தனைகளை தூண்டுற மாதிரி இருக்கு. அது மிக்க மகிழ்ச்சி இன்னைக்கு இந்த வகுப்புல கலந்துகிட்டது.
நன்றிங்க மது. வேற யாருக்காச்சும் கேள்வி இருக்குங்களா? சரிங்க ஐயா. அநேகமா இது ரொம்ப நேராகவும் தெளிவாகவும் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால கேள்விகள் இன்னும் கூடுதலாக இல்லை. ரொம்ப சிறப்பான வகுப்பு, 29வது வகுப்பு. அது போக நம்ம வந்து இப்போ 50வது வரிகளை முடிச்சிருக்கோம். மொத்தம் 700க்கு மேலே வரிகள் இருக்கு அகவல்களில். இப்போ இந்த 29வது வகுப்புல நம்ம 50வது வரிகளை கடந்து வந்திருக்கோம். இன்னும் நம்ம தொடர்ந்து இணைஞ்சிருப்போம்.
1596 வரிகள் இல்லையா மொத்த வரி.
அப்போ வந்து அகவல்கள் வந்து 700க்கு மேல இருக்குன்னு சொல்றதை நான் வரிகள் சொல்லிட்டேன்.
ரெண்டு ரெண்டா ஆமா, ரெண்டு வரிகள், ரெண்டு வரி. ஆமா, ரெண்டு ரெண்டு வரிகள்.
ரெண்டு வரிகள்,
இப்ப நம்ம
நல்லது, நல்லதுங்க. தொடர்ந்து இணைஞ்சிருப்போம். முழுமையாக நம்ம வள்ளலார் அகவல்களை கற்க முயற்சி செய்து கொண்டே இருப்போம். இணைந்த அனைவருக்கும் நன்றி. சிறப்பான உரை கொடுத்த முனைவர் சுப்பிரமணிய சிவா அவர்களுக்கும் கலந்து கொண்ட அனைவரும் சார்பாக நன்றிகள். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.